இறைவன், குரு யாருக்காக வந்தார்? நமக்காக வந்தார். 3 பேர். இறைவன் இருக்கிறார், குரு இருக்கிறார். யாருக்காக அவர் வந்தார்? நமக்காக வந்தார். இந்த 3 முனை தொடர்பு. கிருஷ்ணனுக்கு ஒரு பேர் இருக்கு. கிருஷ்ணருக்கு, கிருஷ்ணர் ஒரு பெரிய ஜெகத்குரு இல்லையா? அவருக்கு ஒரு பேர் இருக்கு, இடையன். இடையன்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா? தெரியுமா? இடையன். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இருந்து இணைப்பை தருபவன் இடையன். அது யாருன்னா குரு. இந்த குரு என்ன பண்ணுவாரு? இறைவனையும் மனிதனையும் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சேர்ப்பவர் தான் குரு. அந்த இடைப்பொருள். இந்த ஜீவாத்மா மீண்டும் பரமாத்மாவோடு சென்று சேர வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு குரு தேவை. குருவருள் இன்றி திருவருள் இன்றே, குருவருள் இன்றி திருவருள் இன்றே. குருவருள் இல்லை என்றால் இறைவனினுடைய அருள் இல்லை என்று சொல்கிறது சான்றோர்கள் வாக்கு. Guru is gift of God, God is gift of குருன்னுவாங்க. குரு என்பவர் கடவுளின் பரிசு, கடவுள் என்பவர் குருவின் பரிசு. நீங்கள் நன்றாக உணர்ந்து உருக்கத்தோடு பக்தியில் கடவுளை சரியாக வணங்கினீர்கள் என்றால், அந்த வணக்கம் இறைவனுக்கு திருப்தி ஏற்பட்டால் இந்த பிறவியில் உங்களுக்கு குரு கிடைப்பார். யார் ஒருவர் இறைவனை உருக்கத்தோடு, அந்த பிறவி எண்டாக போது, அவர்கள் பல பிறவி எடுத்துட்டாங்க, இந்த பிறவி அவர்களுக்கு நிறைவு பிறவி. இது ஏதோ விளையாட்டா எடுத்துக்காதீங்க. எந்த பிறவி நிறைவு பிறவி, இதோடு எத்தனை பிறவி நம்ம எடுத்திருக்கோம்னு யாருக்கும் தெரியாது. மறைப்பு திரை நமக்கு விழுந்து விட்டது, நமக்கு ஞாபகம் இல்லை. ஆனா எத்தனை பிறவி எடுத்திருக்கோம்னு அந்த சூட்சும காட்சியை பார்த்துட்டு வந்த பெரியவங்க சித்தர்கள் சொல்றாங்க, நம்ம எத்தனை பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னுட்டு. 7 கடல் மணலை அள்ளி, ஒரு கடல் ஒரு பிடி மண்ணை யாராவது அள்ளி எண்ண முடியுமா? ஒரு பிடி மணல் எண்ணி எண்ணி மண்ணை எடுத்து போட முடியுமா? அதுவே எத்தனை கோடி இருக்கும். ஆனா சித்தர்கள் சொல்கிறார்கள், 7 கடல் இருக்கு, அந்த 7 கடல் மணலை எடுத்து எண்ணி விடலாம், ஆனால் என் பிறவியின் எண்ணிக்கையை எண்ண முடியாது.
அவ்வளவு பிறவிகள் எடுக்கிறோம் நம்ம. ஆனா அந்த மறைப்பு திரை வந்து நம்மளை விலக்கிடுது. நமக்கு ஞாபகம் இல்லை, இதான் ஃப்ரெஷ்ஷா இந்த பிறவி நினைச்சிட்டு.